வணக்கம். கடக ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த 26.01.2017 அன்னைக்கு வர்ற சனிப் பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ராஜயோகம் தான் கொடுக்கும். அதாவது ஆறாவது இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டதுனால நினச்சதை வந்து நடத்தி வைப்பார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடுற திட்டங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி வெற்றியில் முடிகிற மாதிரி இருக்கும். விரோதிகள் விரோதங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காது. இது நாள் வரைக்கும் இருந்த வீண் விரயங்கள் இனி இருக்காது. பணவரவு வந்து தாராளமாக இருக்கும். மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால தைரியலட்சுமியே வந்துட்டு இனி கடக ராசிக்காரங்க வசம்தான். புதிய தொழில் வந்து பெரிய அளவில் இருக்கும். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டவர்களால் லாபம் உண்டு. தூங்கி கொண்டு இருந்தவர்களை வந்துட்டு இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் தட்டி எழுப்புவார். புதிய அன்புகார்களால் மிகுந்த ஆதாயம் உண்டு. வீட்டில் வந்துட்டு சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள் நடைபெறும். சுப நிகழ்ச்சிக்காக கடன் வாங்க வைக்கும். அதனால் கொஞ்சம் பிளான் பண்ணி செலவு செய்கிறது ரொம்ப நல்லது. வேலைக்கு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையும். அதனால் இது வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் அப்படின்னு ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்துட்டு கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சனிப் பெயர்ச்சி. பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கநாதரை வணங்குறது ரொம்ப விசேஷம். ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை அணிவித்து வணங்கலாம். சனிக்கிழமையில் வந்து புளியோதரை சாதத்தை 8 பேர்த்துக்கு அன்னதானம் செய்கிறது சிறப்பு. சனி பகவானை சனிக்கிழமையில் வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். Thank you.